அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெரியுவாங்க எந்த லேண்டு தானுங்க. மொத்தம் ஒன்றரை ஏக்கராங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வாய்க்காலுங்க. வாய்க்கால் ஒட் அதாவது பிஏபி வாய்க்காலுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டுன மாதிரி பூமிங்க இதுனுங்க. ஒரு ஜூன் தண்ணி பாயுங்க நம்மளுக்கு. ஒரு ஜூன் இதில் தண்ணி போகுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு லேண்டு சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொட்டிங்க, கமர்ஷியல் சர்வீஸுங்க, ஒரு போர் இருக்குதுங்க. கிணறு கிடையாதுங்க, போரு தொட்டிங்க. உங்களுக்கு லேண்டு சுற்றி வாய்க்கால் வந்துடுங்க. ஒரு அரை ஏக்கரா தோப்பு வருங்க. ஒரு ஐம்பது தென்னை இருக்குதுங்க உள்ள. மீதி ஒரு ஏக்கரா பக்கம் வெறுங்காடுங்க. நம்ம வாங்கி அதை தோப்பு பண்ணிக்கலாங்க. இல்லை விவசாயம் பண்ணுற ஐடியா இருந்தால் விவசாயம் பண்ணிக்கலாங்க. செம்மண் பூமிங்க, அருமையான செம்மண்ணுங்க. இது செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. மரத்துக்கு இது வயசு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க. கொஞ்சம் வளர்த்தி மரம் தானுங்க, நாட்டு மரம் பூராமே. இல்லை நம்ம இதை அப்படியே வச்சுக்கலாங்க. இல்லை இது பக்கத்தில் தப்புக்கன்னு போடுற அப்படின்னு போட்டு ஒரே ஈவனை கொண்டு வந்துக்கலாங்க. ஒன்றரை ஏக்கர் ஆகும். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொட்டிங்க. நம்ம வாங்கினா எந்த செலவும் இல்லைங்க. தோப்பு பண்ணுறதா இருந்தால் மட்டும்தான் செலவுங்க. இல்லை விவசாயம் அப்படியே பண்ணிக்கலாம். இல்லை நம்மளை கமர்ஷியல் சர்வீஸ் வேண்டாம் அப்படிங்கும்போது ஃப்ரீ சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாங்க.
இது ஒன்றரை ஏக்கரா சேர்ந்து நம்மளுக்கு ரேட் பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து தொண்ணூறு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.